பணக்காரியங்களில் ஒளிவு மறைவின்றி இருக்கிறேனா? எளியோரிடம் பரிவுடன் நடக்கிறவனாய் இருக்கிறேனா? பாரபட்சம் இல்லாதவனாய் இருக்கிறேனா? இனவெறி இடவெறி போன்றவை இல்லாது இருக்கிறேனா? நற்செய்தி அறிவிப்பு மற்றும் மிஷனரி பணிகளில் உற்சாகமுள்ளவனாய் இருக்கிறேனா? திருத்தப்படுவதற்கு ஆயத்தமுள்ளவனாய் இருக்கிறேனா? விரோதமாய் பேசப்படும் போது அமைதியாய் இருக்கிறேனா? பிறரது பெயர் புகழை மதிக்கிறவனாய் இருக்கிறேனா? எனது உடன் ஊழியருக்கு நண்பனாய் இருக்கிறேனா? முழுகினவன் முற்றிலும் சுத்தமாய் இருக்கிறான். ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலும் அவருடைய ஆவியினாலும் நாம் கழுவப்பட்டு விட்டோம். ஆனாலும் நடைபாதையில் நாம் தெருவில் போய் உருள வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக நடந்து போகும்போதே நம்முடைய பாதங்களில் தூசி படும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாதங்களில் இருந்து கழுவி அவரோடு கூட நெருக்கமான பங்கும் உறவும் கொள்ள விரும்புகிறார். பேதுரு அதை தடுத்த பொழுது, நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்திலே உனக்கு பங்கு இல்லை என்று சொன்னார். அது பொதுவான ஐக்கியத்தை குறிக்காது, அது நெருக்க உறவை குறிக்கும். அவ்விதமாக நீங்கள் அவ்வப்பொழுது நீங்கள் செய்து வெளிவருவீர்களானால் குற்றாலம் அருவியிலே குளித்த ஒரு புத்துணர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் தேவ சமூகத்திலே அடுத்து வரப்போகிற நாற்பது மாதங்கள் ஊழியத்திற்காக ஆயத்தப்பட்டு வெளிவந்த பொழுது பிசாசானவன் அவருக்கு முன்னால் சில பிரதிநித்துவ சோதனைகளை கொண்டு நிறுத்துகிறான். அவன் எழுதியிருக்கிறதே என்று அவர் அவரிடத்திலே கேட்கிறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அழகான பதில் சொல்லுகிறார், இப்படியும் எழுதியிருக்கிறது என்று சொன்னார். பிரியமானவர்களே, என்ன எழுதியிருக்க எழுதப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தால் நமக்கு போதாது. அப்படியும் எழுதப்பட்டிருக்கிறதே என்று தெரியவில்லை என்றால் நாம் பிசாசின் வஞ்சகங்களுக்கு ஆளாகி விடுவோம்.